மீடியா ரொம்ப நன்றி அவ்வளோ மழையிலையும் வந்த வெயிட் பண்ணி வந்திருக்கீங்க எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு செவன்த் கிரேடில் இருக்க ஒரு பையன் ஒரு ஹீரோ பார்த்து இன்ஸ்பயர் ஆகி டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு இந்த இடத்துல நிற்கிறான் நான் அஜித் சார் ஃபேன் ஆகாமல் இருந்ததுதான் நான் என்ன ஆகிருப்பேன்னு தெரியல லைஃப்பில் ஏதோ ஒரு வேலையில் செஞ்சிருப்பேன் பட் ஒரு அஜித் சார் ஃபேனாக இருந்தால் என்ன நடக்கும்ன்றது இப்போ இந்த மூமெண்ட் எனக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கு ஸோ என்றைக்குமே நான் ஐம் வெரி கிரேட்ஃபுல் ஃபார் அஜித் சார் என்னை மீட் பண்ணும்போது நான் சரியான ஃபிலிமோகிராஃபி இல்லாத ஒரு டேரக்டர் நான் ஒரு பெரிய ஹிட்டரக்டர் ஒரு ஃபஸ்ட் படம் ஹிட் ஆச்சு அவ்வளோதான் பட் அஜித் சார் பொறுத்த வரைக்கும் ஹிட் ஃப்ளாப் ஃபிளாப் என்றைக்குமே யாருக்கிட்டையும் பார்த்ததே கிடையாது ஒரு ஹியூமனை தான் பார்த்துருக்காரு என்கிட்டருந்து அதை எப்படி அதை பார்த்தாருன்னு இப்போ வரைக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நான் சார்ட்ட கூட நான் ஸ்பாட்டில் கேட்டுருந்தேன் சார் எதை வச்சு சார் என்னை நீங்கள் அப்போ போனிக்கு போகிற சார்கிட்ட சொன்னீங்க மார்க் மெ வேர்ட் சார் திஸ் வாய் வில் டூ பிக் நம்ம பெரிய டேரக்டராக வருவான் சார் நீங்கள் எதை வச்சு சொன்னீங்க சார்னு சொல்லும் போது சார் ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்மைலோடு போயிட்டாரு அதுதான் அஜித் சார்ன்னு நினைக்கிறேன் இந்த தருணத்தில் வந்து நான் சுரேஷ் சந்திரா சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லும் சுரேஷ் சார் என்னை வந்து அஜித் சார் எந்தளவுக்கு பிலீவ் பண்ணாரோ சுரேஷ் சார் ரொம்ப பிலீவ் பண்ணாரோ சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் இந்த வீடியோலாம் பார்க்கும்போது பயங்கர எமோஷ்னல் ஆகிட்டேன் ஏன்னா அந்த க்ரௌடுக்குள்ளே தான் நான் ஸோ இங்கே இங்கே உங்கள் முன்னாடி நின்று அழகு அழகு பார்க்க வச்சுருந்தேன் அஜித் சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிடுறேன் அஜித் சார் வந்து எப்போயுமே அவர் வந்து ஒரு ஸ்டாராக வந்து எப்போயுமே நினச்சதே இல்லை எப்பயுமே ஒரு ஆக்டராக நினச்சிருக்காரு இந்த படம் இந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு வைப்ரேஷனும் எனர்ஜியும் கொண்டு அது அதிர்ச்சாரோட கம்ப்ளீட் எனர்ஜி டுவர்ட்ஸ் தான் ஃப்ரம் டே ஒன்லேருந்து இருந்து டைட்டில் சஜஸ்ட் பண்ணதுலருந்து சஜெஸ்ட் பண்ண அந்த டைட்டில் வந்து அதிர்ச்சர் சொன்னது தான் குட் பைட் அதுலேருந்து ஷூட்டிங் எண்டு முடிஞ்சு ஓவர் நைட்ல டப்பிங் பண்ணிட்டு சார் ரேஸ் கிளம்புற வரைக்கும் அவரோட ஃபுல்லஸ்ட் வந்து படத்துக்கு கொடுத்திருந்தாரு ஸோ ஐ ரிலி தேங்க்யூ சார் நீங்கள் இப்போ ரேஸ் வெரி பிசி தேங்க்யூ சார் ஐ லவ் யூ ஸோ மச் நான் இதை எவ்வளோ தடவை உங்களுக்கு நான் வந்து என் ஒய்ஃப் ஐஸ்வர்யாவுக்கு வர நான் உங்களுக்கு தான் ரொம்ப ஐ லவ் யூ நிறைய சொல்லியிருக்கேன் ஸோ அது உண்மை சார் ஐ லவ் யூ ஸோ மச் யூ கம் ஃபர்ஸ்ட் ஆஃப்டர் மை ஃபேமிலி ஆஃப்டர் மை மதர் மை ஃபாதர் யூ கம் நெக்ஸ்ட் சாரி ஐஸ்வர் ஸோ இந்த இந்த ஒரு ஒரு வருஷம் ப்ளஸ் டைம் வந்து என் வாழ்க்கையில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு டைமாக நான் பார்க்குறேன் என்னை ஒரு கம்ப்ளீட்டான ஒரு காமான ஒரு மனுஷனாக வந்து இந்த ஒரு ஒன்றரை வருஷம் நான் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ் நான் நான் ரொம்ப எக்ஸென்ட்ரிக் என்னை வந்து ரொம்ப காம் ரொம்ப காமமாக என்னை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணது அஜித் சார் தான் சார் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ப்ரொடியூசர்ஸ் இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் கூட நான் ஒர்க் பண்ணதே இல்லைங்க நான் இப்போ தான் ஜஸ்ட் ஸ்டார்டிங் மை கெரியர் இப்போ தான் ஒரு ஃபோர்த் ஃபிலிம் நான் வரேன் ஐ ஹவ் நாட் சீன் எனி ப்ரொடியூசர்ஸ் லைக் யூ டூ சார் ஸோ ஐ ரியலி தேங்க்யூ சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் சப்போர்ட்டிங் மீ சின்ஸ் டே ஒன் யூ கெப்ட் மீ மை டீம் ஸோ கம்ஃபர்டபுள் ஸோ தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் ஐ டிஓபி அபிநந்தன் என்னோட விஷன் வந்து ரொம்ப எப்பவுமே லவுடாக எப் எப்பவுமே வந்து ஒரு லாஜர்தன் லைஃப்பில் அந்த ஒரு கலர்ஸ் இருக்கணும்னு ஆசைப்படுவேன் நானும் அபிநந்தனும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணிக்க மாட்டோம் ஸ்பாட்டில் கேட்பாங்க சார் பேர் என்ன கேமராமேனோட பேசிக்க மாட்டேங்குன்னு நாங்கள் அது முன்னாடி நைட்லேயே உட்காந்து கம்ப்ளீட்டாக ஸ்கெடியூல் பண்ணி என்னென்ன எப்போ போ எப்படி எடுக்க போகணுன்றது கம்ப்ளீட்டாக பிளான் பண்ணுறோம் பிளான் பண்ண ரொம்ப ஈஸி எக்ஸிக்யூட் பண்ணுறது அபி தேங்க்யூ தேங்க்யூ அபி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் இயர் சப்போர்ட் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர் நீங்கள் உங்களுக்கான ஒரு இடம் எப்படி எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு சார் அமைச்சு கொடுத்தாரோ உங்களுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்காரு தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் மை எடிட்டர் விஜய் சார் அவர்கிட்ட நான் வந்து ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி சில விஷயங்கள் வந்து விட்டுருவேன் அது அதுக்கான மேஜிக் வந்து அவர் நடத்தி கொடுப்பாரு ஸோ அதுதான் வந்து இந்த ஹோல் படம் வந்து ஒரு ரிதம்லே தான் இருக்கும் அந்த ஹோல் படம் ஸோ அந்த ரிதமில் கட் பண்ணி எல்லோரையும் பயங்கர எக்ஸைட் பண்ண விஜய் சார் தேங்க் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் தென் சுப்ரீம் சுந்தர் மாஸ்டர் அங்கே காலையில் வந்து விடாமுயற்சி போவோம் நைட் நம்மளுக்கு குட் பட் டர்லி போவோம் மாஸ்டர் பயங்கர ஒரு பாடியில் அந்த ஒரு பெயின் இருக்கும் பட் அதெல்லாம் தாண்டி ஃபுல்லெஸ்ட்டு கொடுத்துருக்கீங்க மாஸ்டர் தேங்க்யூ ஸோ மச் ஆடியன்ஸ் அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க சாரோட ஆக்ஷன்லாம் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ ஸோ மச் கல்யாண் மாஸ்டர் உங்களோட ஃபஸ்ட் படம் நான் வந்து ஒர்க் பண்ணுறது பட் ஃபஸ்ட் படம் மாதிரியே தெரில மாஸ்டர் நம்ம ஏதோ ரெண்டு மூணு படம் ஒர்க் பண்ண மாதிரி தான் நீங்கள் யூ வெரி வெரி ஸ்வீட் எனக்கு என்ன வேணுமோ மாஸ்டர் கிட்ட கொஞ்சம் சொல்லுவேன் சார் சார் இப்படி பார்க்கணுன்னு ஆசை சார் இப்படி பண்ணணுன்னு ஆசை சார்னு बट्को कलेट अद ओपनिंग सांब एंजॉ पड़ी सोंक्यू कल मैं अविनाशर युवरजी सूपर कार्तिकेंक्यू थैंक यू फार ट्रस्टिंग अस् इन कमिंग विभु सर सारी फार नाटिंग एनी सीन पेपर टू यू मे बी नेक्स्ट फिलिम विल गिव पापर सीन पेपर्स यू कमिंग से सर सो अनुमेम உங்களுக்கு எவ்வளோ தேங்க் பண்ணாலும் பத்தாது மேம் தேங்க்யூ ஸோ மச் யூ சப்போர்ட்டட் மீ ஸோ வெரி வெல் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு டவுட் இல்லை மேம் பட் கொஞ்சம் பயமாக இருந்தது ஏன்னா நீங்கள் ரொம்ப சார் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு காஸ்ட்யூம் டிசைனர் நீங்கள் என்னோட விஷனையும் சாரையும் ரொம்ப பேலன்ஸ் பண்ணி பண்ணி கொடுத்தீங்க மேம் தேங்க் யூ மேம் தேங்க் யூ ஸோ மச் ஜிவி சார் ஃபஸ்ட் படம் ஜிவி சார்னால்தான் நான் வந்து டைரக்டர் ஆனேன் ஸோ அதுலேருந்து ஒரு ட்ராவல் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ட்ராவல் ஜிவியூக்கு வந்து அவரோட ஃபுல்லஸ்ட்டை தாண்டி ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணார் ஈச் அண்ட் எவ்ரி சீன் வந்து அவரோட பெஸ்ட்டை தாண்டி வந்து கொடுக்கணும்னு சொல்லி பெஸ்ட்டை கொடுத்துருக்கீங்க சார் தேங்க் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரியா தேங்க்யூ ஃபார் ட்ரஸ்டிங் அஸ் அண்ட் கம்மிங் அண்ட் அண்ட் எவ்ரிபடி செலிப்ரேட்டிங் யூ தேங்க் ஐ ஆம் ஐ ஆம் ஸோ ஹேப்பி ஃபார் யூ அண்ட் அர்ஜுன் தாஸ் பிரதர் நிறைய படம் வந்து ஒரு இல்லைனா கேட்கும் போது அவர் பண்ணல பட் இந்த படத்தில் அவர் பண்ணதுக்கான காரணம் ஃபஸ்ட்டு விஷயம் சாருக்காக சார் மேலே வச்சுருக்க லவ் அண்ட் ரெஸ்பெக்டாக நீங்கள் பண்ணீங்க தேங்க்யூ ஹோப் வி டெலிவர் த பெஸ்ட் ஃபை யூ தேங்க்யூ தென் அசர் மாஸ்டர் ஐம் ஸோ வெரி ஹாப்பி என்ன மாதிரி அவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த ஒரு பையன் ஸோ சாருக்கு வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சார் உங்களுக்கு கொடுத்தது நீங்கள் கரெக்டாக யூஸ் நினைக்கிறேன் நான் ஒரு ரெண்டு மூணு பேரை டக்குன்னு ஸ்டேஜ் கூப்பிட்டு இது முடிச்சிடுறேன் என் ஸ்பீச்சை ஐ லைக் டு கால் மை டேரக்ஷன் டீம் ஆன் ஸ்டேஜ் இமிரிதா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க எங்கள் அப்பா ரவி சார் எங்கள் அப்பா ரவி சார் ஹரிஷ் பாலா ராஜா ரிஷப் அண்ட் என்னோடய அடிஷ்னல் ரைட்டர்ஸ் ஹரி அர்ஜுன் விஜய் சாரோட அஸ்டன்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க ஹரி ப்ளீஸ் மேடிக் வாங்க தானா அர்ஜுன் இருக்கீங்களா கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் மேலைக்கு வந்தீங்கன்னா எல்லோரும் ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம் இந்த அம்பானி ப்ளீஸ் மேலே வாங்க